விழாக்களிலேயே மிகவும் உன்னதமானது மகா சிவராத்திரி விழா. சகல ஜீவன்களும் ஆதி முதலான சிவத்தை அறிந்து கொள்ளும் தத்துவார்த்தமான விழா. சிவராத்திரியின் நான்கு காலத்திலும் விழித்திருந்து உயர்வான தியான நிலையில் சிவத்தை உணர்ந்து அதனோடு அருகே செல்ல முயலும் நிலையே மகா சிவராத்திரியின் அடிப்படை. சிறப்புகள் மிகுந்த இந்த மகா சிவராத்திரியில் சிவம் என்றால் என்ன? மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி கொண்டாட என்ன காரணம்? மகா சிவராத்திரி விரதத்தால் கிடைக்கும் பலன்கள் என்ன? மகா சிவராத்திரி அன்று என்ன செய்யக்கூடாது என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், கருத்துக்களை பகிருங்கள். சிவபெருமான் அனைத்திற்கும் தலைவனாக விளங்கக்கூடியவர். பழமைக்கும் பழமையானவர், புதுமைக்கும் புதுமையானவர், ஆரம்பமும் முடிவும் இல்லாதவர், சுந்தரர், ஆனால் அகோரர், மாபெரும் துறவி, அதோடு சம்சாரியும் அவரே. அவரே நடராஜர், ஆனால் அசைவின்றி ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பவரும் இவரே. மாசில்லாத பணிபுரியும் இமயத்திலும் இருப்பார், உயிர்களின் பாதை முடிவை எட்டும் மயானத்திலும் இருப்பார். தெய்வங்கள் வணங்கும் ஆதி கடவுள், பூதங்கள் வணங்கும் அகோர அதிபதி. ஒரு மனிதன் எதையெல்லாம் தாண்டி வர வேண்டுமோ அதையெல்லாம் தாண்டி வந்தவர். இப்படைப்பில் இருக்கக்கூடிய முரண்பாடான குணங்கள் அனைத்தும் சிவன் ஒருங்கே பெற காரணம், இவர் ஒருவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டால் வாழ்வையும் நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு விடுவீர்கள். எது அழகு, எது அசிங்கம், எது நல்லது, எது கெட்டது என்று எப்பொழுதும் பாகுபடுத்திக் கொண்டே இருப்பதுதான் நம் வாழ்வில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை. நீங்கள் விரும்புவது விரும்பாதது என எல்லா குணங்களையும் ஒரு சேர கொண்டுள்ள இந்த சிவனை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்றால் வேறு எதனோடும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அவர் எல்லாவற்றையும் அரவணைப்பவர். சிவபெருமானை எத்தனையோ நாமங்களை கொண்டு நாம் அழைத்தாலும் அதிகமாக அவரை குறிப்பிடும் ஒரே சொல் சிவம். இந்த சொல்லை இறைவனின் பெயர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எந்த மந்திரத்தை சொன்னால் எப்படி வழிபட்டால் சிவனின் அருளை பெற முடியும் என்று தேடிக்கொண்டிருக்கிறோம். சிவனுக்குரிய மந்திரங்களிலும் எது அதிக சக்தி வாய்ந்தது, எது விரைவில் பலன் தரக்கூடியது என்று ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சிவம் என்ற ஒற்றை சொல்லே மகா மந்திரம் என்று பலருக்கும் தெரியாது. இந்த ஒற்றை சொல்லுக்குள் அனைத்தும் அடக்கம் என்பதும் தெரியாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சிவம் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம், முழுமை பெற்ற என்று பொருள். சிவம் என்பதில் சி என்பது சிகாரம், இது அறிவை குறிக்கும். வ என்பது வகாரம், இது மனதை குறிக்கும். இம் என்பது மகாரம், இது மாயை என்பதை குறிக்கும். அதாவது அறிவை கொண்டு மனதில் உள்ள மாயையை விளக்கினால் நமக்குள் இருக்கும் சிகாரமாகிய ஆற்றல் வெளிப்படும் என்பதே இதற்கு பொருள். பக்தியின் அடிப்படை நோக்கம் என்பது இறைவனை அடைவது கிடையாது. நமக்குள் இருக்கும் இறை சக்தியை உணர்ந்து நாமே சிவமாக மாறுவதுதான்.
சி என்ற எழுத்தை நன்கு உற்று கவனித்தால் சிவலிங்க வடிவத்தில் இருப்பது தெரியும். இந்த ஒரு எழுத்தே சிவசக்தியின் ஐக்கியமான வடிவமாகும். ச என்பது சிவனையும் மேலே உள்ள அதோடு இணைந்த வடிவம் சக்தியாகவும் கருதப்படுகிறது. சிவன் கருணை வடிவமானவர். பக்தியுடன் எவர் அழைத்தாலும் ஓடி வந்து அவர்களுக்கு வேண்டியதை அருளக்கூடியவர். அவர் பாவங்களை பிறவிப்பிணியை மட்டுமே அழிக்கக்கூடியவர். சிவசிவ என்று சொன்னால் பாவங்கள் நீங்கிவிடும். இந்த சிவத்தை கொண்டாடும் ராத்திரியே மகா சிவராத்திரி. சதா அலைபாய்ந்து கொண்டிருக்கும் நம் மனதை அடக்குவதற்கும் அடங்கிய மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கும் சிவ தியானம் அவசியம். அந்த சிவ தியானம் இயல்பாக நடைபெற இந்த மகா சிவராத்திரி நாள் மிகவும் உன்னதமானது. அமாவாசைக்கு முந்தைய சதுர்த்தசி நாளில் மனம் அமைதியாக எந்தவித ஆசையும் இன்றி கோபமும் இன்றி காணப்படும். காரணம், சந்திரனின் தாக்கம் மிகச் சிறிய அளவில் என்று காணப்படுவதால் தான். மனம் அமைதியுற்ற இந்த இரவு வேளையில் சிவதியானம் செய்து நிர்மலமான சிந்தனைகளோடு சிவத்தில் ஐக்கியமாக வேண்டும் என்பதே மகா சிவராத்திரி விழாவின் தாத்பரியம். இந்த தத்துவ சிவராத்திரி விழாவில் உருவமும் இல்லாத அருவமும் இல்லாத மகாலிங்க வடிவை வணங்கி வழிபட நம் ஆன்மா உள்முக பயணத்தில் சென்று பிறப்பின் தன்மையை உணர்ந்து கொள்ளும். இனி பிறப்பெடுக்காத வண்ணம் ஆதார சக்கரங்களின் வழியே உடலை இயக்கி ஆன்மாவை பழக்கிக் கொள்ளும். எத்தனையோ சிவராத்திரிகள் இருக்க மாசி சிவராத்திரி மகா சிவராத்திரியாக காரணம் லூமினிஃபரஸ் ஈத்தர் எனப்படும் ஒரு பிரம்மாண்ட சக்தி மகா சிவராத்திரி அன்று மட்டுமே ராக்கெட் வேகத்தில் ஸ்பிரிங் என்ற தன்மையில் பூமியில் நேரடியாக வந்து இறங்கும். இந்த நேரத்தில் முதுகை நேராக வைத்து தூங்காமல் இருந்தால் அபரிமிதமான சக்தி கிடைக்கும். இதனால் பல நன்மைகள் உண்டு. இந்த சக்தி வேற எந்த நாளும் கிடைக்காது. எனவேதான் மகா சிவராத்திரி அன்று தூங்காமல் விழித்திருக்க வேண்டும் என்று சித்தர்கள் கூறினார்கள். அறிவியல் பூர்வமாக ஆதாரம் வேண்டுமென்றால் நான் சொல்வதை முழுமையாக கேளுங்கள். ஈத்தர் எனப்படும் சக்திதான் இந்த உலகத்தை இயக்குகிறது. இந்த ஈத்தர் உலகம் முழுவதும் அண்டவெளி முழுவதும் நிறைந்து இருக்கிறது. மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டிருக்கிறது. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. இதில் இரண்டு நீள்வட்ட பாதைகள் உள்ளன. ஒன்று சிறிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று பெரிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையிலிருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரம்தான் இந்த மகா சிவராத்திரி நேரம். வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வரும். ஒவ்வொரு மாதம் வரும் சிவராத்திரியில் ஈத்தர் சக்தி என்றும் வருவதை விட சற்று அதிகமாக இருக்கும். ஆனால் வருடத்தில் ஒருமுறை வரும் மாசி மாத சிவராத்திரியில் மட்டுமே அபரிமிதமாக அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதற்கு நிகர் வேறு எந்த மாதத்திலும் இருப்பதில்லை. எனவேதான் இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று அழைக்கிறார்கள். ஈத்தர் சக்தி இரண்டு விதமான தன்மைகளில் பூமியை நோக்கி வரும். ஒன்று ஸ்பிரிங், மற்றொன்று ஃபால். இதில் ஸ்பிரிங்குக்கு சக்தி அதிகம், ஃபாலுக்கு சக்தி குறைவு. மாசி மாதம் மகா சிவராத்திரியில் வரும் ஈத்தர் ஸ்பிரிங் தன்மை கொண்டது. இதற்குத்தான் அதிக சக்தி உண்டு. ஏனென்றால் ஈத்தர் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும், பூமி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்றி கொண்டிருக்கும். எனவே நேரடியாக முழு சக்தி இந்த மகா சிவராத்திரி நாளில் மட்டுமே கிடைக்கும். அதே சமயம் நூத்தி எண்பது டிகிரி கோண மாற்றத்தில் ஆவணி மாதத்திலும் ஈத்தர் சக்தி கிடைக்கும். ஆனால் அது ஃபால் என்ற தன்மையில் இருக்கும். அதற்கு சக்தி குறைவு.
மேலும் பூமி சுற்றி நகரும் அதே திசையில் ஈத்தரும் பின்தொடர்ந்து வருவதால் சக்தி குறைவாக இருக்கிறது. புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால் ஈத்தர் சக்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் பூமியை நோக்கி சைக்கிள் வேகத்தில் வரும். ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் புல்லட் வேகத்தில் வரும். ஆவணி மாதத்தில் கார் வேகத்தில் வரும். மாசி மாதம் மட்டும் ராக்கெட் வேகத்தில் வரும். மகா சிவராத்திரி அன்று பூமி, நிலா, சூரியன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் ஆசிய நாடுகள் அனைத்திலும் நள்ளிரவு பனிரெண்டு பதினைந்து மணி முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை உச்சக்கட்ட ஈத்தர் சக்தி கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே இந்த நேரம் மிகச் சிறப்பான நேரம். இந்த லூமினிஃபரஸ் ஈத்தரை பல மதங்களிலும் இறைவன், கடவுள், பிரம்மாண்டம், இறைத்துகள் ஆற்றல், பேரறிவு, பிரபஞ்சம், பரமாத்மா மற்றும் அண்டம் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கிறார்கள். இதனால் மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து தூங்காமல் முதுகை நேராக வைத்து விழித்திருந்து தியானம் செய்வது மிக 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 சிறப்பு. ஈத்தர் உச்சந்தலையில் உள்ள சகசிரார சக்கரத்தின் வழியாக பீனியல் கிளாண்ட் என்ற ஆனந்த சுரப்பியை அடைந்து பலவிதமான நல்ல ஹார்மோன்களை சுரக்கச் செய்யும். இந்த நேரத்தில் நம்மை நாமே ஆசீர்வாதம் செய்து கொள்ளும் செல்ஃப் பிளஸிங் என்ற நிகழ்வு நடக்கிறது. இந்த நிகழ்வுக்கு நமது டிஎன்ஏவில் உள்ள கெட்ட பதிவுகளை அளிக்கும் வல்லமை உள்ளது. இதை ஆன்மீகத்தில் கர்மாவை மாற்றும் சக்தி என்று குறிப்பிடுகிறார்கள். மகா சிவராத்திரி அன்று பகலில் இந்த சக்தி கிடைக்காதா என்று கேட்பவர்களுக்கு, பகலில் சூரிய வெளிச்சம் இருப்பதால் ஈத்தர் சக்தி சற்று குறைவாக இருக்கும். இரவில் சூரிய வெளிச்சம் இல்லாததால் சக்தி அதிகமாக இருக்கும். இரவு ஒன்பது மணிக்கு மேல்தான் மெலட்டோனின் என்கிற திரவம் நமது உடலில் சுரக்கும். மேலும் காலை இரண்டு மணிக்குத்தான் நாம் பிரபஞ்சத்தோடு மிகவும் நெருக்கமாக இணைந்திருக்கும் நேரம். எனவே இரவு ஒன்பது மணி முதல் காலை இரண்டு மணி வரை அதிக சக்தி பெறும் நேரம். இதனால் தான் இரவில் கண் விழிக்கிறார்கள். இதை சிர்காடியன் ரிதம் என்றும் அழைக்கிறார்கள். இப்படி அறிவியல் பூர்வமாக சொன்னால் சிலருக்கு மட்டுமே புரியும் என்பதால் தான் ஞானிகளும் சித்தர்களும் பல கதைகளை சொல்லி அனைவரையும் தூங்காமல் விழிக்க வைத்து சக்தியை பெற செய்திருக்கிறார்கள். யோக சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி என்ற இந்த ஐந்து வகை சிவராத்திரிகளில் ஏதேனும் ஒரு சிவராத்திரி விரதம் இருந்தாலே போதும், மனித பிறவி எடுத்தமைக்கான பலனை அடைந்துவிட முடியும் என்று விளக்குகிறார் சித்தர்களின் தலைவரும் தமிழ் மொழிக்கு முதல் இலக்கணம் வகுத்தவருமான அகத்திய பெருமான். ஒரு மனிதன் சதுர்த்தசி திதியில் இயற்கையான முறையில் இறந்து அமாவாசை அன்று தகனம் செய்யப்பட்டால் அந்த மனிதனது ஆன்மா சிவலோகத்தில் சிவகணமாக உயர்ந்த நிலையை அடையும் என்பதும் சித்தர்களின் வாக்காக இருக்கிறது. இந்த சிவராத்திரி அன்று செய்யக்கூடாத ஒரே செயல் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வது. உண்மையில் சிவராத்திரி நமக்கு அருளப்பட்டதன் காரணம் மனிதர்களுக்கு மிக முக்கியமானது இரண்டு: உணவு, நல்ல தூக்கம். இந்த இரண்டையும் விளக்கினால் புலன்கள் தானாகவே அடங்கும். அப்போது இறையுணர்வு தானாய் கிட்டும், நினைத்த காரியம் சித்தியாகும். எனவே பக்தர்களுக்கு உணவளிக்கிறேன் என்று மகா சிவராத்திரியின் தாத்பரியத்தை கெடுக்க வேண்டாம். மகா சிவராத்திரி தினத்தன்று முழு உபவாசத்தை கடைபிடித்தால் நற்கதி கிடைப்பதுடன் இப்பூத உடல் மடிந்த பின் சொர்க்கத்தையும் அந்த பரம்பொருள் அளிப்பார் என்பதே உண்மை.
இப்படி இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தால் அவர்கள் சிவகதி அடைவார்கள். அத்துடன் அவர்களின் மூவேழு தலைமுறைகளும் நற்கதி பெற்று முக்தியை அடைவது சத்தியம் என்கிறது புராணங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.